ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் வந்து ரேஸ் கோர்ஸில் வந்து கிராஸ்ப்னு ஒரு கடை இருக்குது. அங்கே தான் வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 20 வந்து பையனுக்கு பர்த்டே வருது.
போதுமா?
அதுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கோம். இந்த கடை வந்து ஒர்த்தா ஒர்த் இல்லையான்னு தான் உள்ளே வந்து எப்படி ப்ரைஸு என்ன ரேட்டு அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கடை வந்து முதல்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக தான் இருந்தது. ரொம்ப ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி சின்னதாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பெருசு பண்ணாங்க. முதல்ல வந்து கடை வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி சின்னதாக இருக்கும்போது வெறும் வந்து பசங்களுக்கு மட்டும் தான் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து உமன்ஸுக்கு கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து கிட்ஸுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா வந்து கிட்ஸுக்கு கொண்டு வர இப்போ தான் நாங்கள் வந்து போய் எடுத்திருக்கோம். என்னென்ன எடுத்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிஷர்ட்டு,
கேட்டா வச்சிருக்க மூஞ்சி எதுக்கு புர்ருன்னு வச்சிருக்க?
ஒரு தொப்பி ஒன்று, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வந்து வீட்டுக்கு போகிற ஒரு சின்ன டிஷர்ட் ஒன்று, அதையும் எடுத்திருக்கோம். வீடியோ வந்து ஃபன்னாக தான் இருக்கும். ஏன்னா வந்து வீடியோ கம்மியாக தான் எடுத்திருக்கேன். உள்ளே வந்து ப்ரைஸ் எப்படிலாம் வந்து அங்கே என்ன ரேட்டு அதுதான் உங்களுக்கு வந்து வீடியோ நான் காட்ட போகிறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாய்.
ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்து கலெக்ஷன் பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா இருக்குது. தாராளமாக வந்து நீங்கள் வந்து எடுக்கலாம். ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எடுத்துக்கலாம் நீங்கள்.
நீ பேசுடா.
ஏன்னா வந்து எல்லாமே கம்மியாக தான் இருக்குது. நான் உள்ளே போடுற டிஷர்ட் வந்து பையனுக்கு எடுத்திருந்தேன். அது வெறும் பார்த்திங்கன்னா வெறும் 70 ரூபா தான் எடுத்தேன். இன்னொரு டிஷர்ட் பார்த்திங்கன்னா செட்டோட எடுத்திருந்தேன். அது பார்த்திங்கன்னா வந்து 450, 450 ரூபா ஆச்சு. ஒரு டிஷர்ட்டும் ஒரு ட்ரௌசரும் 450 ரூபா. ஆனால் கேப்பு மட்டும் பார்த்திங்கன்னா 300 ரூபா கேப்பு. அது மட்டும் தான் கொஞ்சம் எடுத்தோம். ஆனால் கடை வந்து ஒர்த்து தாங்க, உண்மையில சொல்கிறேன் ஒர்த்து. ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நீங்கள் எல்லாத்துக்குமே எடுத்துக்கலாம். இன்னொன்று என்ன சொல்ல வரேன்னா, என் கல்யாணத்துக்கு வந்து ஷர்ட்டும் பேண்ட்டும் நான் இங்கே தான் எடுத்தேன். அதனால் வந்து குழந்தைக்கு வந்து நான் வந்து எடுத்ததில்லை என் பையனுக்கு. அதனால் வந்து என் பையனுக்கு இங்கே தான் எடுத்தேன். நல்லா வந்து ஒர்த்தான வந்து கடை தான். தாராளமாக வந்து நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ வந்து ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மீடியமாக தான் இருக்குது. தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் கடையோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சொல்லவே வேண்டாம்.
இதெல்லாம் பேண்ட்.
கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த கடை தெரியும். தெரியாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து கரெக்டாக வந்து ரேஸ் கோர்ஸ்ன்னு சொல்லி கேட்டிங்கன்னா எல்லாருமே சொல்லுவாங்க. கிராஸ்ப்னு சொல்லி கேட்டீங்கனாலே கடை வந்து ஃபுல்லாக வந்து மெயின் ரோட்லேயே இருக்கும். ரைட் சைடு தான் கடை இருக்கும், பெரிய கடை. உங்கள் வீட்டு குழந்தைக்கு ட்ரெஸ் எடுக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் இங்கே வந்து வாங்க. எல்லாமே இருக்குது. குழந்தைக்கு என்னென்ன தேவைப்படுதோ எல்லாமே இங்கே இருக்குது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
எல்லாம் கம்மியான ப்ரைஸ் தான். நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் வச்சு பேசி ரேட்டு பார்த்து குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டிங்க. உண்மையிலுமே சொல்கிறேன், துணி வந்து அவ்வளோ நல்லா இருந்தது நாங்கள் எடுக்கும்போது. கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள்.
எனக்கு ஒரு கேப் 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 வாங்குவோமா?
இந்த கேப்பு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட்டே வந்து 200 ரூவாய்க்கு மேலே தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க கேப்பு.
வாங்குவான் சரியா?
நாங்கள் எடுத்த கேப் வந்து 300 ருபீஸ் கேப்பு.
இல்லை வாங்கலாம்.
அது நல்லா தான் இருக்கும், துணி நல்லா இருந்தது.
சீட்ல
குறைவுன்னு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. என்ன ரேட்டு மட்டும்தான், கேப்பு மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் ரேட்டு அதிகமாக தெரிஞ்சுது. மற்றபடி ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கம்ஃபர்டபுளான ப்ரைஸ் தான் உங்களுக்கு. எல்லா ட்ரெஸ்ஸும் பார்த்திங்கன்னா பிராண்டடு தான், ஒவ்வொன்றும் தனித்தனி பிராண்ட் இருக்குது. ஆனால் வந்து ப்ரைஸ் பார்த்திங்கன்னா கம்மி தாங்க. நல்லா ஒர்த்தான ப்ளேஸ் தான். கடை வந்து பார்த்திங்கன்னா தரமான எல்லாமே ட்ரெஸ் எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம் தாராளமாக. நல்லா வந்து அது குவாலிட்டி பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா திக்னஸாக இருக்குது. துணி எல்லாமே அவ்வளோ நல்லா வந்து அவங்க அங்கே ஒர்க் பண்ணுற எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா நிதானமாக நல்லா ஒவ்வொன்றா எடுத்து காமிக்கிறாங்க. ஆனால் சில கடையெல்லாம் பார்த்திங்கன்னா அவசர அவசரமாக எடுத்து எடுத்து வைப்பாங்க. ஆனால் இவங்க வந்து ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து காட்டினாங்க.
அந்த சட்டை.
என்னையே நானே வந்து எடுத்துக்கிட்டேன்.
ஆ ஓகே.
ட்ரெஸ்ஸு நானே எடுத்து நானே வந்து என் பையனுக்கு நானே எடுத்து காட்டிகிட்டு இருந்தேன்.
போட்டால் தனியாக தெரியும்.
ஆனால் வந்து கோயம்புத்தூர் வந்து இது வந்து ஒர்த்துன்னு பார்த்தீங்கன்னா இந்த கடை வந்து ஒர்த்துங்க உண்மையிலுமே.
அப்படியே பார்த்துட்டே இருக்கேன்.
நீ பேசாத குனி. முட்டை மண்டை வேணாமாடா. ம் ம்
எப்படி இருக்கு? ஓகே.
அது கேப் கேப் கேப்பு. ஓ சூப்பரா இருக்கு. உனக்கு கொஞ்ச நேரம் பிரியே. அப்பா அதெல்லாம் இப்ப நல்லா இருப்பாரு.
என்ன கலரு?
ஆ
இது கூட ஓகே எனக்கு தெரிஞ்சு
ஏன் இது நல்லா இல்லையா?
நல்லா இருக்கு. அது கொஞ்சம் கீழே போகாமல் இருக்குங்க. பாரு, மேலாலேயே நிற்கணும் எனக்கு.
இங்க கீழே போக மாட்டேங்குதா? ஆமா கீழே இந்த பக்கம் தலை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெஸ் எடுத்துட்டோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கேப் ஒன்று, இது ஒன்று, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஷர்ட்டும் அப்புறம் வந்து ஒரு டிஷர்ட்டும் ஒரு பேண்ட் எடுத்திருக்கோம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஓகே, வந்து எடுக்கலாம், தாராளமாக வந்து எடுக்கலாம். ப்ரைஸு ஃபேமிலியோட வந்தீங்கன்னா கண்டிப்பாக கூட்டிகிட்டு வாங்க.
அங்கேருந்து நான் நான் இங்கனக்குள்ளே நிற்க வச்சு.